வராஹரூபம் தெய்வவரீஷ்டம் வராஹரூபம் தெய்வவரீஷ்டம்.
Viruchaga Lakkanathirkku Athistamathipathi புதன், பாதகாதிபதி சந்திரன் இவங்க ரெண்டு பேருடைய சேர்க்கை இருப்பதும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும் இவங்க ரெண்டு பேருடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதுமான கிரக அமைப்புடன் பிறந்த ஜாதகருக்கு மோசமான கஷ்ட சூழல்களை தன்னுடைய தசாபுத்திகளில் கொடுக்கும். புதன் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் ராகு கேது கூட இருந்தாலோ ராகு கேதுக்குனுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்யக்கூடிய காலகட்டமாக இருந்தாலோ அல்லது புதன் சந்திரன் ராகு கேதுக்களோட இருக்கையில் மாந்தி அந்த இடத்துல வந்தாலோ புதன் சந்திரன் ராகு கேது இவங்களோட மாந்தி கூட இருந்தாலோ இவங்களுக்கு மிகப்பெரிய தோஷத்தை இவங்களுக்கு குறிகாட்டும். இவங்க ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நாட்களில் ஆயில்யம் கேட்டை ரேவதி ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரமாக இருந்து இவங்களுடைய பிறப்பு லக்கணமான விருச்சகத்திலேயே அவங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய கண்டம் இருப்பதையும் அவங்க கண்டத்தை பற்றி மட்டுமே கேட்குறதையும் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகளை மட்டுமே பேசுவாங்க. அப்போ தான் அதை பற்றியே கேட்பாங்க. பாதகாதிபதி அஷ்டமாதிபதியினுடைய திசை நடந்தாலோ பாதகாதிபதி அஷ்டமாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் அல்லது ரெண்டு பேருடைய பார்வை எந்த வீட்டில் படுகிறதோ அந்த வீட்டில் நிற்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினாலோ மிக மோசமான கண்டத்தை வாழ்க்கையில் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது இயற்கை விதிக்கப்பட்ட விதி.